என்ன சமையல் பண்ணேன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
சோறு
தக்காளி சாதம் பண்ணுவோமா?
வேண்டாம், எனக்கு பிடிக்காது.
சாம்பார் சாதம்.
ஆ பிடிக்கும்.
ம் ரெண்டும் ஒன்று தான் எருமை. தக்காளி சாதமும் சாம்பார் சாதமும் ஒன்று தான். யார் சொன்னால் வேறு வேறுன்னு?
அப்படிலாம் இல்லையா?
அப்படித்தான்.
தக்காளி சாதத்தில் த தக்காளி இருக்கும்.
நான் ரெண்டுமே ஒரே மாதிரி தானே பண்ணுவேன்.
ஏ இப்படி ஒரு அம்மா வந்து கமெண்ட் பண்ணுங்க.
பேர் தான் வேறு வேறு, ஆனால் ரெண்டும் ஒன்று தான்.
அப்படியாம்மா?
ம்
பத்தியா என்னை விட்டு சாயா குடிக்க?
நீ தான் சாயா போடலைன்னு சொன்னல.
எங்கள் அம்மா சூப்பராக சமையல் பண்ணும்.
ம் ம் அதனால தான் நிறைய தின்னு தின்னு கொழுப்பு அதிகமாயிட்டு உனக்கு பார்த்துக்கோ.
அப்படி
சூப்பராக சமையல் பண்ணுமா? நான் சூப்பராக சமையல் பண்ணதான் சரி, நீ சூப்பராக என்னைக்கு கற்றுக்குவ சமையல்?
நான் எங்க
ஆ ம் நான் தானே சொன்னேன் வத்த குழம்பு ரசம் மாதிரியே வச்சுருந்தேன்னுட்டு.
ஓ நான் பண்ணலையா சூப்பராக சமையல்? நான் எப்போம்மா வச்சேன் ரசம்?
நீ தான் இன்னைக்கு வத்த குழம்பு
எனக்கு ரசமும் வைக்க தெரியும், வத்த குழம்பும் வைக்க தெரியும்.
வத்த குழம்ப ரசம் மாதிரி வச்சுட்டு அதை வத்த குழம்புங்க கூடாது. ரசத்தை அன்னைக்கு எப்படியோ வச்சிருந்தியே. ஆ புளித்தண்ணி மாதிரி.
அது புளி தண்ணி, நான் ரசம் வைக்கல. அது
ஏ லூசு, அதில் வெள்ளைப்பூடெல்லாம் நச்சு போட்டிருந்துச்சு. அப்போ நான் ரசம் தான் நினச்சேன்.
அது புளி தண்ணி.
இப்போ எதுக்கு பாப்பா சுற்றி சுற்றி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க? தேவையில்லை போ.
நீ என்னைய விட்டு எப்படி சாயா குடிக்கலாம்?
இந்தா கொஞ்சம் குடிச்சிட்டு தரேன்.
ஓ நான் குடிக்க மாட்டேன்.
குடிக்காத, இது சாயா இல்லை.
அப்பா
அது என்னது, அன்னாசி பூ, பட்டை, கிராம்பு, வேறு என்னமோ போட்டேன் பாப்பா. ஆ மல்லி, கொஞ்சோண்டு இஞ்சி நச்சு போட்டு டீ போட்டிருக்கேன். எனக்கு மட்டும், எனக்கு மட்டும்.
சரி, நான் ஒன்று கேட்கட்டா?
கேளு.
வெயிட் லாஸ் பண்ணதுக்கு ஒரு ட்ரிப்ஸ் சொல்லு.
ட்ரிப்ஸா?
ஆ
அதைத்தானே குடிச்சிக்கிட்டு இருக்கேன் எருமை. இப்போ தானே சொன்னேன்.
அதான். அப்போ எனக்கும் கொஞ்சம் தரலாம்ல, நானும் வெயிட் குறைவோம்ல.
நீ சாப்பாடை குறை,
சாப்பாடு நான் இத்தினோண்டு தான் திங்க, சின்ன கை குழந்த மாதிரி.
திமிர குறை. முதல்ல ஃபோன் பார்த்துக்கிட்டே உட்காந்துக்கிட்டே இருந்தாலே முதல்ல கொழுப்பு வைக்க தான் செய்யும். போ போது போ, தூர போ, தூர போ, எனக்கு வேலை இருக்குது, வேலை இருக்குது.
என் ஃபோன் உடஞ்சி ஆறு மாதம் ஆயிட்டு. ஃபோன் உடஞ்சி ஆறு மாதம் ஆயிட்டேன்.
பின்னாடியே அலையாத, பின்னாடியே அலையாத, நான் சமையல் பண்ணட்டும்.
நானும் அடிக்க நானும் அடிக்க போகிறது தான் நினச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
நல்ல வேலை தப்பிச்சேன். எவ்வளோ நீட்டாக இருக்கு பாருங்க எங்கள் கிச்சன்.
ஆமாம், கிழிச்சு இருக்கு நீட்டாக. அங்கே மத்தியானம் சமையல் பண்ணதை துடைக்கவே இல்லை, நீட்டாக வச்சுருக்காளாம் நீட்டாக.
இதான் கிச்சன்
கத்திரிக்காவை மொத்தமாக எடுத்து வெளியில் வச்சிருக்கேன்.
ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் இன்றைக்கி கத்திரிக்காய் குழம்பு.
தக்காளி சோறுன்னு சொன்னேன் உன்கிட்ட, சாம்பார் சாதம்.
என்னம்மா மாற்றி மாற்றி சொல்லுத?
தக்காளி சோறு சாம்பார் சாதம் ரெண்டுமே ஒன்று தான்.
அதை தான் பண்ண போகிறேன்.
பார்த்தீங்களா காப்பி.
ஏய், அது எனக்கு மட்டும்
நான் எங்கம்மா குடித்தேன்?
குடிச்சிடாத, அது காப்பி இல்லை, நிறைய இஞ்சி கச்சாயம்.
கச்சாயம்.
டீ தூள் கொஞ்சம் அதிகமாகிட்டு, ஆ அதில் கொஞ்சம் டீ தூளும் கலந்துக்கணும்.
இது சொல்ல சொல்ல அவங்க ட்ரை பண்ணி பார்த்தாங்கன்னா என்ன ஆகும் அவங்களுக்கு?
நல்லது தானே, அது ஒரு டிப்ஸு தானே. என்ன இதெல்லாம் போடணும்? அன்னாசி பூ, பட்டை, கிராம்பு எல்லாம் சும்மா ஒன்று ஒன்று தான் போட்டுக்கணும். கொஞ்சோண்டு மல்லி விதை, இஞ்சி நச்சு போட்டு லைட்டாக டீ தூள் போட்டு டீ போடணும்.
புரிஞ்சிச்சா ஃப்ரெண்ட்ஸ்?
ஆ புரிஞ் புரிஞ்சிருக்கும் புரிஞ்சிருக்கும்.
ம். எனக்கு பிடிச்ச கலர் என்ன?
எனக்கா?
ம்
எனக்கு வந்து ஜாமுன் கலர் ரொம்ப பிடிக்கும். ஜாமுன் கலர், அது எப்படி சொல்லுவாங்க, தீப்பெட்டி கலர், தீப்பெட்டி கலர், மரூன்.
நானும் அதான் சொல்ல வந்தேன்.
ம் ரெண்டுமே பிடிக்கும்.
சரி, அண்ணனா ரொம்ப பிடிக்குமா என்னைய ரொம்ப பிடிக்குமா?
யாரை இப்போ பிடிக்கும்னு சொன்னால் நீ என்ன பதில் சொல்ல போகிற?
இல்லை ஒரு சும்மா கேட்கேன். யாரோ
சும்மா செமந்துக்கிட்டலாம் கேள்வி கேட்க வேண்டாம். ரெண்டு குட்டியும் நான் போட்ட குரங்குகள் தானே. என்ன ரெண்டு எனக்கு ரெண்டு பேருமே பிடிக்கும்.
அப்பாவுக்கு யாரை பிடிக்கும்? என்னைய மட்டும் தான் பிடிக்கும் அப்பாவுக்கு.
பிடிக்கும்.
அம்மா அண்ணனை பிடிக்கவே செய்யாது.
யார் சொன்னா? அப்பா அப்படி சொன்னிச்சா உன்கிட்ட என்னைக்காவது?
ஆமாம் சொன்னுச்சு.
பைத்தியம். அன்னைக்கு அப்பாவும் அண்ணனும் தான் வெளியில் போய் சுற்றி பார்த்துட்டு வந்தாங்க. உன்னைய கூப்பிட்டு போனாங்களா?
நான் சுற்றி பார்க்க போவேன், ஒத்தையில் போவேன்.
ஆ அப்போ நான் தானே கூப்பிட்டு போகிறேன். உனக்கு அப்பாவுக்கு எப்படி பிடிக்கும்?
எங்கள் ஆத்தாளா நீ அப்படின்னு சொல்லுவோம்.
அது சொல்லும், உன்னையும் பிடிக்கும் அவனையும் பிடிக்கும். அது என்ன அப்படி?
ஆனால் ஆனால் ரெண்டு பேரும் அவங்க தான் சப்போர்ட் பண்ணுறீங்க, எனக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டேங்க.
உனக்கு சாப்பாடு போடுறதே பெரிய விஷயம், சப்போர்ட் வேற போடணுமா கொஞ்சம்?
ஆமாம்,
ம்
எல்லாத்தோட சாப்பாடு நான் கம்மியாக திங்க.
அப்போ நிறைய சாப்பிடணும். சரிம்மா, எதுக்கு தேவையில்லாமல் இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கம்மா? போதும், நான் சமையல் பண்ணட்டும்.
என்ன சமையல் பண்ணுதான் அவங்களுக்கும் சொல்லிக் கொடு.
நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டோம்ல.
அவங்களுக்கும் சொல்லிக் கொடு, அவங்களும் பண்ணட்டும்.
யார் பண்ண போகிறா?
அவங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பாங்களா?
உனக்கே பக்கத்தில் நின்று பண்ணி சொல்லி கொடுத்தே உனக்கு இன்னும் தெரியலை.
ஆமாம், என்னை இன்சர்ட் பண்ண.
மூக்கு கீழே கிடக்கான்னு பாரு, உடஞ்சி விழுந்து.
இல்லை, தரதான் இருக்கு கீழே.
ம் தரையில் தான் உன்னோட மூக்கு உடஞ்சி விழுந்துருக்குதான்னு தேடிப்பார். இன்சல்ட் பண்ணால் நோஸ் கட்டாயிருக்கும்ல, தேடிப்பாரு.
இல்லையே,
அட தேடி பாரு, தேடி பாரு.
இல்லை.
ம் சரிம்மா, வாஷிங் மிஷினை தூர ஆஃப் பண்ணி வை, போ. துணியை தூர எடு. உன்ட்ட சொல்கிற வேலை எதையுமே செய்ய மாட்டேங்கிற பாப்பா. இதுக்கு தான் எனக்கு கோவம் வருது உன் மேலே. அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி கொடுத்துருவேன் இப்போ. ஒரு ஒரு ஹெல்ப்பும் பண்ண மாட்டேங்கிறா பாப்பா அப்படின்னு.
சொல்லு. அப்பாலாம் அசால்ட்டாக விட்டுணும் பேச்செல்லாம் பேசவே தெரியாது.
ஆ அதான் உனக்கு திமிரு அதிகமாக ஆகுது.
ஏன்னா எனக்கு அப்பாவை பிடிக்குமே, எனக்கு அப்பாவை ரொம்ப பிடிக்குமே.
அசால்ட்டாக இருந்துட்டு. ம்
வளர்க்க எங்களை நீ, ஆனால் அப்பாவை தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நன்றி கட்ட நாய்.
இங்கே
போதும் போதும், நாலு நிமிஷம் போதும்
நாலாவது விசிலு, நாலாவது விசிலு.
போதும்னு சொல்லிட்டேன். தேவையில்லாத வேலை பார்த்துக்கிட்டு இருக்காத, நான் அடி கொடுத்துருவேன். நான் சமையல் பண்ணணும் இன்னும் அரை மணி நேரத்துக்குள்ள. மணி எட்டரை ஆகிட்டு இப்போ வந்துடும் அப்பா. தள்ளு, வர்றதுக்குள்ளே சமையல் பண்ணணும். வந்தோடனே பசியோடு வருவாங்க அப்பா. தள்ளு தள்ளு தள்ளு, தூரப்போ. ஃபோனை கட் பண்ணிவிட்டு தூரப்போ. பாப்புமா, கண்ணம்மா, பொடி பொடி. அண்ணா அண்ணன் வந்துட்டான், போ. டல்லு குட்டியை ஃபோட்டோ எடு. ஹாய்,
லூஸ்.
போங்க போங்க, உள்ள போங்க. லைட்டை போட்டு.
கீழே விழுந்துட்டான்.
தமிழா இல்ல அடிபட்டுச்சோ?
இல்ல மாதேஷ். இங்க இரு. இழுத்துக்கிட்டே வா.